நீங்கள் அந்த உணவளிக்கிற விஷயம் இருக்குது தானே, உண்மை உங்களுக்கு தெரியும். இப்போ மீடியாக்களே எது எதுக்கோ எல்லாம் காவலரன் கட்டுறாங்க, எது எதுக்கோ எல்லாம் நிதியை கொடுக்குறாங்க, எது எதுக்கோ எல்லாம் நீங்கள் இப்படி ஒரு அன்னதானம் தான் தானத்தில் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. இரத்த தானம், அன்னதானம், கல்வித்தானம் என்று. உண்மையில் இந்த சிறு வயதிலே இப்படி ஒரு தான உணர்வுக்கு நான் உண்மையில் உங்களை தலை வணங்குறேன். சரி, நீங்கள் இனி இந்த கட்டிடத்துக்கு என்னென்ன இனி நீங்கள் தேவை என்று எதிர்பார்க்குறீங்க?
ஓமாம்மா, இது இன்னமும் என்ன என்னடா இப்போ இந்த காசெல்லாம் அந்த இப்போ திருப்பணிக்கு தந்த காசெல்லாம் முடிஞ்சுதாம்மா. இன்னும் இந்த வேலையை முடிக்கணுமாண்டாம்மா. முன்னுக்கு ஒரு பெரிய வேலையெல்லாம் இருக்காம்மா, சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிஞ்சுது. இப்போ ஒரு பெரிய கதவு ஒன்று போடணுமாம்மா முன்னுக்கு. என்னடா அது அவசியமாக தேவைப்படுறது ஒரு கதவு தான். நம்ம வீட்டுக்கு எல்லாருக்குமே கதவு தேவைமா, இந்த கோயிலுக்கு ஒரு கதவு தேவை. அதுக்கு அதுதான் நம்ம முதல் தேவை கதவு. அடுத்ததாம்மா நம்ம இந்த ஒரு கோ முன்னுக்கு ஒரு அந்த பாபாட்ட கோபுரம் மாதிரி ஒன்று கட்டணும், ஒரு பண்டிகை மாதிரி, ஒரு சின்ன பண்டிகை.
கதவுண்டா எவ்வளோ பெறுமதி எப்படி வரும்?
ஆமாம், இந்த கதவுமா மர மரத்தால் செஞ்சது. இது மக்களுக்கு அந்த இந்த கதவுலேயேம்மா மக்களுக்கு உணவு கொடுக்குற மாதிரி அந்த பாபாட்ட தானமாகிற மாதிரி தான் இந்த ஒரு இந்த இது என்ன பசியாட்டும் பசிக்கிற மாதிரி அந்த கதவுலேயே பொறிக்கிறது. அதுக்கம்மா மொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியுதாம்மா இந்த கதவு வேலை, சிற்ப வேலை.
கதவு மட்டும். அதை தவிர சிற்ப வேலை,
கதவுலேயே சிற்பங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியுது கதவு.
அதை விட வேறு என்ன தேவைகள்?
அடுத்தம்மா வயரிங் வேலை. என்னால் முடிஞ்ச அளவமா இருந்த காசுக்கு வயரெல்லாம் போட்டுட்டேன். பல்புகள் போடணும், லைட்டுகள்லாம் செய்யணும், லைட் வேலையை ஒன்று இருக்கும்மா. மற்றது பார்த்தா கும்பாபிஷேகத்துக்கான அந்த கிரிய சாமான் ஒன்று வாங்கணுமா. அந்த குறி கிரியல் சாமான்கள் வாங்குறதுக்கு ஒரு கிரிய சாமான். ம மற்றதெல்லாம் ஓகே அம்மா.
இப்போ இந்த பாபா இதில் அமைக்கிறது அதெல்லாம்
ஓ இதெல்லாம் ஓகேம்மா. ஆட்கள் அது பாபாவே வாங்கி தரார். மற்றது இந்த கிரிய சாமான், இந்த கதவு செய்கிறது, இந்த வயரிங் வேலை, அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
உண்மையிலே இப்போ என்னன்னு சொன்னால், நாங்கள் மீடியாக்களில் இதுகளை போடுறதால சிலர் சில வேளை விமர்சனம் பெறும்.
விமர்சனங்கள்.
லதாங்கி உழைக்க தொடங்கிட்டாரோன்று கூட வி விமர்சனம் பெறலாம்.
ஆமாம்,
ஆனால் நான் அதுக்கப்புறம் பயப்படலை. ஆனால் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். இப்போ எனக்கு தார நிதி நீங்கள் என்னத்துக்கு செலவழிக்கிறீங்கன்றதை நான் எப்படியோ எனக்கு தார வரைக்கும் அதை சமர்ப்பிக்கணும்.
ம் ஆமாம்,
இப்போ தாரவர் என்ன செய்யலாம், வெளிப்படுத்தாதவராக இருக்கலாம். இப்போ என்ன சொல்லக்கூடாது, நான் இதை கொடுக்குறேன்னு என்ன சொல்லக்கூடாதுன்னு ஒரு சாரார் வரலாம், இல்லை சொல்லி கொடுங்கோண்டு வரலாம். மற்றது சாய்பாபா பக்தர்கள் தான் இதுக்கு முன் வருவார்கள்.
முன்வர
இந்த வேறு சமய இல்லை வேறு தெய்வ வழிபாடு உள்ளவர் நிச்சயமாக வரப்போகிறது இல்லை. என்ன அதால் சாய்பாபா பக்தர்கள் தான் உங்களுக்கு உதவி செய்யணும்.
சரி,
அந்த வகையில் உங்களோட நேரலையை பார்த்து ஒரு அன்பர் நேற்று உடனடியாக நீங்கள் ஒரு க சென்று பார்த்து என்ன இதுக்கு நீங்கள் செய்யலாம்ன்றதுக்கு சொல்லியிருக்கிறா. அவள் தன் பேரையும் வெளிப்படுத்த வேண்டாம் என்று. அந்த வகையில் நான் உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன், அது நூறு வீதம்.
அதுதான் அம்மா.
அதே போல் நீங்களும் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கிறேன்.
நானும் அதுதான் அம்மா.
இதில் நாங்கள் எந்த ஊழலோ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
ஓ இது இது என்னம்மா எனக்கு இதுகளில் நாட்டவும் இல்லை.
ஏன்னா இது ஒரு இறைப்பணி.
என்னடாம்மா நான் ஒரு கோயில் வேலைக்கு போனாமா சொல்ல போனால் எனக்கு ஒரு சம்பளம், என்னை இங்கே வேலை பழகிட்டேனம்மா, பழகினா எனக்கு அதில் ஒரு சம்பளமே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரும். எனக்கு இதுகளால் நான் மற்ற ஏன்னா மக்களுக்கு உதவ உணவு வேணும். இப்போ உணவு அடுத்தது அத்தியாவசியம் தேவைப்படும். என்னம்மா யாருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி உணவு கொடுக்கணும், அதுதான் ஒரு அடிப்படை திருமந்திரமே. அதுதான் இங்கே ஆசை. அது முடியாதுன்னு நான் இது எல்லாருக்குமே அது இந்த வேற இதுக்குண்டு இந்த கோயிலில் வந்து நேரடியாக பார்க்கலாம். நீங்களே அதை அந்த கோயிலில் நின்று முன்னின்று செய்யலாம். யாருக்கும் இங்கே நானம்மா இந்த கோயிலில் பூசை செய்கிறது மட்டும் தான் இந்த தகுதி. இந்த கோயிலில் இங்கேயோ இதை நீ ஏறாத அப்படி ஒன்றும் இல்லை, யாரும் செய்யலாம். நான் இந்த கோயிலுக்கு பூசை செஞ்சுட்டு வெளியால் கையை கட்டி நிற்பேன். அவ்வளோ தானம்மா. இங்கே அது இந்த கோயிலுக்கு வந்தவரைக்கும் தெரியும். நான் மூன்று வருஷமாக அப்படி தான் நடக்குது. இந்த கோயிலுக்கு வாரவேல் தங்கட தங்கட இது கூட்டுவேல் செய்வேல் நான் பூசையை முடிஞ்சிட்டம்மா கையை கட்டி நிற்பேன். என்னடா எனக்கு எல்லாருக்குமே இந்த சாயப்பாட்ட ஒரு வீடு. ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ மத்தியில் எவ்வளோ துன்பங்கள்லாம் சாயப்பாட வருவேல். அப்போ இங்கே ஒரு அதிகார பலமோ நிர்வாக பலமோ ஒன்றுமே இல்லையாம்மா. இது ஒரு துறந்த இதுன்னு சொல்லுவாங்க, துறந்த பல்கலைக்கழகமாய் துறந்த எல்லாருமே வந்து என்ன செஞ்சுட்டு போகலாம். இந்த சாயப்பா வழிபட்டு என்ன இதில் இருந்து கும்பிட்டு நிம்மதியாக யாருமே நிர்வாக கட்டமைப்போ இது ஒன்றுமே இல்லையாம்மா. இது கோயில் மக்களுக்காக மக்களுக்கு கொண்டு வரப்பட்ட கோயில், அவ்வளோதான்.
உண்மையில பாராட்டப்பட வேண்டிய விடயம். அப்போ கட் பண்ணுங்க. அது அந்த கதை வேணுமா வேண்டாம்.